தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். தூய யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 20, இறை திருவசனம் 29. இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மால் கூடும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும், ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும், ஆகும், எல்லாமாகும், உம்மாலேதான் எல்லாமாகும். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். ஹல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். சொல்லி முடியாத அற்புதம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. எண்ணி முடியாத அதிசயம் செய்பவர் நீரே, ஐயா நீரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம், அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், அன்பே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, உம்மாலாகாத காரியம் ஒன்றுமில்லை, எல்லாமே உம்மாலாகும். அல்லேலூயா, எல்லாமே உம்மாலாகும். எங்களை நேசித்து வழி நடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, உயிருள்ளவரே, உடன் வாழ்பவரே, உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ராஜா. இது இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை எங்களோடு உடனிருந்து எங்களை வழிநடத்தி எங்கள் அன்பு தகப்பனே, அன்பின் ஆண்டவரே, ஆறுதலின் தெய்வமே, இரக்கத்தின் வேந்தனே, உம்மை நெஞ்சார வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா இருந்து எம்மை பார்த்து கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா நிசியா இருந்து எங்கள் வாழ்வில வெற்றியை கொடுத்து கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஷலோமா இருந்து இதோ எங்கள் குடும்ப வாழ்விலே சமாதானத்தை கொடுத்து கொண்டிருப்பவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ரஃபாவா இருந்து இதோ பலவீனப்பட்ட சுகவீனப்பட்ட மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலையில் இருந்தவர்களுக்கு சுகத்தை கொடுத்து பலத்தை கொடுத்து ஆசீர்வதித்து வந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். யெகோவா ஷமாவாயிருந்து எம்மோடு இருந்து கொண்டிருப்பவரே, ஆச்சரியமானவரே, அதிசயமானவரே, எங்கள் மத்தியிலே வாழ்பவரே, நெஞ்சார உம்மை புகழுகிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆராதித்து உம்மை தூயவர் தூயவர், உயிருள்ளவர், உடன் வாழ்பவர் என்று உம்மை நாங்கள் ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, நீரே என் கடவுள், நீரே என் தேவன் என்று இதோ அப்போஸ்தலர் தோமையார் கூறி உம்மை பிரகடனப்படுத்தினாரே. அவரின் திருவிழாவை இந்தியாவின் அப்போஸ்தலர் இதோ இந்த இந்திய மறைப்பணி தளத்திற்கு வந்து எங்கள் அனைவரையும் கிறிஸ்தவ மறையை தழுவ எங்களுக்கு வித்திட்டு சென்ற தூய தோமையாரின் விழாவை இந்த நாளிலே நாங்கள் சிறப்பிக்க தாய் திருஅவையோடு இணைந்து நாங்கள் கொண்டாட எமக்கு நீர் வாய்ப்பை கொடுத்தீர். தோமா, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்று இதோ எங்கள் நம்பிக்கையை இன்றைய நாளிலே நீர் உறுதிப்படுத்தினீர். நாங்கள் இன்னும் அதிகம் அதிகமாக உம்மை நம்ப எமக்கு இந்த திருவிழா வாய்ப்பு கொடுத்தது தகப்பனே. ஆதியானவரே, அந்தமானவரே, ஜோதியானவரே, சொந்தமானவரே, நாங்கள் உன்மீது அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டு வாழ எங்கள் விசுவாச கண்களை நீர் திறக்க வேண்டுமா இந்த நேரத்தில் ஜெபிக்கிறோம் தகப்பனே. எங்கள் வாழ்விலும் எங்கள் தாழ்விலும் எங்கள் வாதையிலும் பாதையிலும் நீர் தகப்பனே எங்களுக்கு எல்லாமுமாய் இருந்து வருகிறீர். எங்கள் துன்ப நேரத்தில் இன்பத்தை தருபவர், இன்னல் வேளையில் மாறாதவர் நீர் மட்டுமே தகப்பனே. அதை எங்கள் வாழ்க்கையிலே நாங்கள் செயல்படுத்த எங்களுக்கு இதோ இந்த நாளை நீர் எங்களுக்கு நம்பிக்கையின் நாளாக கொடுத்தமைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதோ நம்பிக்கையற்று இருக்கிற எங்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. பலவீன நேரங்களை எங்களுக்கு பலத்தை தருகின்ற ராஜா, உம்மை மறந்து நம்பிக்கை இழந்து வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளையெல்லாம் இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கிறோம். எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை இல்லாமல் அலைந்து திரிகிறார்களே, அத்தனை பேரையும் இந்த நேரத்தில் நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. இது ஆண்டவர் எனக்கு செய்யவில்லை, இறைவன் என்னை பார்க்கவில்லை, என் குடும்பத்தை பார்க்கவில்லை, என் பிள்ளைகளை பார்க்கவில்லை என்று நம்பிக்கை இழந்து ஆண்டவரே விசுவாச மறையை விட்டு விலகி ஓடிச் செல்லுகின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆண்டவரே உம் கரங்களில் இந்த இரவு வேளையிலே ஒப்பு கொடுக்கின்றோம். தோமா, நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்ற அந்த வார்த்தை எங்கள் மனதிலே ஒலித்து கொண்டிருக்கிறது தகப்பனே. நாங்கள் உம்மை காணாமலே நம்பக்கூடிய பேறு பெற்ற மகனாக மகளாக வாழ எங்களுக்கு நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த இரவை நாங்கள் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. பயணம் செய்கிற பிள்ளைகளை அர்ப்பணிக்கிறோம் ராஜா. பாதுகாப்பை நாடி தேடுகிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலையிலே இருக்கின்ற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. மருத்துவமனையிலே பல்வேறு விதமான வியாதி நிமித்தம் அனுமதிக்கப்பட்டிருக்கிற அனைத்து பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. இல்லை தனிப்பட்ட விதத்திலே ஜெபிக்க கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் பெயர் பெயராக சொல்லி ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அனைவருக்கும் இந்த இரவானது ஆசீரையும் அருளையும் இரக்கத்தையும் பொங்கி வழிகின்ற இரவாக அமைய நீ தொடர்ந்து ஆசீர்வதித்து வழி நடத்திட வேண்டும் என்று எங்கள் ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்தில் ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.